தற்பொழுது நடிகர் தனுஷ், ஜி வி பிரகாஷ் ஆகியோர் விவாகரத்து முடிவை அறிவித்த நிலையில தற்பொழுது பிரபல இயக்குனரும் தன் மனைவியை பிரிவதாக அறிவித்திருக்கிறார். பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிய seenu ramasamy கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான கூடல் நகர் படம் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். இதனை அடுத்து விஜய் சேதுபதியை வைத்து அவர் இயக்கிய தென்மேற்கு பருவக்காற்று திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரிலீஸ் ஆகி இரண்டு தேசிய விருதுகளையும் வென்றது. இந்த படத்தின் வெற்றிக்கு பின்னர் நீர்ப்பறவை, தர்மதுரை, கண்ணே கலைமானே, மாமனிதன், கோழிப்பண்ணை செல்லதுரை போன்ற படங்களை இயக்கினார் seenu ramasamy. தமிழ் சினிமாவில தொடர்ந்து வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படங்களை இயக்கி வரும் seenu ramasamy கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தர்ஷனா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடி சுமார் பதினேழு ஆண்டுகள் திருமண வாழ்க்கை நடத்தி வந்த நிலையில இன்று திடீரென தாங்கள் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிய உள்ளதாக அறிவித்துள்ளனர். இது குறித்த அறிவிப்பையும் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் seenu ramasamy. அதில், அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் எனது மனைவி ஜி எஸ் தர்ஷனாவும் எங்கள் பதினேழு வருட திருமண வாழ்வில் இருந்து விடை பெறுகிறோம். இருவரும் விருப்ப விவாகரத்து பெற்று அவரவருக்கு உண்டான திசையில் பயணிக்கவும் அந்த பாதையில் தர்ஷனாவின் செயல்பாடுகள் என்னையும் எனது செயல்பாடுகள் அவரையும் எந்த விதத்திலும் சேராது, பொறுப்பாகாது என்பதை நான் அறிவேன், அவரும் அறிவார். இந்த பிரிவுக்கு உதவும்படி சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியுள்ளோம். இருவரின் தனிப்பட்ட இந்த முடிவுக்கும் அதன் உரிமைக்கு மதிப்பளிக்கும் தங்களின் வாழ்த்துக்கள் எங்களுக்கு ஊக்கம் என பதிவிட்டுள்ளார். ஏற்கனவே இந்த ஆண்டு ஜெயம் ரவி, ஜி வி பிரகாஷ் ஆகியோரின் விவாகரத்து அறிவிப்புகள் பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் தற்பொழுது seenu ராமசாமியும் இந்த முடிவை எடுத்துள்ளதால் கோலிவுட்டில் இது விவாகரத்து சீசனா என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இயக்குனர் seenu ramasamy கைவசம் தற்பொழுது ஜி வி பிரகாஷ் நடித்துள்ள இடிமுழக்கம் படமும் விஜய் சேதுபதியின் இடம் பொருள் ஏவல் திரைப்படமும் உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.